அனைவருக்கும் வணக்கம். இது Sri Kali Learning Hub YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Google Earth பயன்படுத்தி கடந்த காலத்தில் ஒரு இடம் வந்து எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இது என்னங்க கடந்த காலத்தில் ஒரு இடம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க ரீசெண்டாக வந்து ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா, ஸோ அந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு பேக்ல வந்து அந்த இடத்துல என்ன இருந்தது அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல உங்களுக்கு வந்து விரிவாக சொல்லித்தர போறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் உங்களுக்கு வந்து முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் காத்திருக்கு. இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, கூகுள் டாட் காம் போயிட்டு என்ன பண்ணுங்கள், Google Earth அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். Google Earth அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு ஒரு என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணதுக்கப்புறமா இந்த இடத்துல earth dot Google dot com அப்படின்னு சொல்லி வரும். இதில் எக்ஸ்ப்ளோர் Google Earth அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் என்ன ஆகும்னா Google Earth வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கெட் ஸ்டார்டட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஃபஸ்ட் டைம் வர்றதுனால நீங்கள் கெட் ஸ்டார்டட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இந்த இடத்துல உங்களுக்கு வந்து கிரியேட் நியூ ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துலையும் நியூன்னு ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒரு பிளேஸுக்கு வந்து நம்ம வந்து இப்போ போகணும் அப்படின்னா இந்த இடத்துல இந்த சர்ச் Google Earth அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல என்ன செய்யணும், டேரெக்டாகவே நீங்கள் என்ன செஞ்சுக்க முடியும்னா நம்ம என்ன பிளேஸுக்கு போகணுமோ அந்த பிளேஸை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து இப்போது நான் வந்து மதுரை சாரி இப்போ ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுறேன்னு வச்சுக்கிடுவோம். ஸோ இப்போ ராமேஸ்வரம் அப்படிங்கிறத டைப் பண்ணிங்கன்னா கீழே வந்து காட்டும். இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அந்த லொக்கேஷனுக்கு வந்து டேரெக்டாகவே என்ன செய்யும்னா உங்களுக்கு வந்து அது கொண்டு கூட்டிகிட்டு போயிடும். ஸோ இப்போ நம்ம என்ன இதில் காட்ட போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போது உதாரணத்துக்கு ஒரு பிளேஸை வந்து நான் உங்களுக்கு வந்து வியூ பண்ணி காட்டுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ இந்த இடத்துல வச்சுக்கிடுவோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் இங்கே வந்து நான் வந்து கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ வந்து நான் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டேன், மவுஸை வச்சு என்ன செஞ்சுட்டேன், நான் வந்து கொஞ்சம் இப்படி ஸ்க்ரோல் பண்ணுறேன். நீங்கள் இங்கே டேரெக்டாக இந்த இடத்துல நீங்கள் அட்ஜ என்ன செஞ்சுக்க முடியும், நீங்கள் டேரெக்டாக இங்கே கிளிக் பண்ணி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னா இந்த மாதிரி சைடில் வர்றது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஒரு லொக்கேஷன் வந்து இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ் ஹிஸ்டாரிக்கல் இமேஜரி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஸோ கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அந்த நம்ம எந்த லொக்கேஷனை நம்ம காட்டுறோமோ அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எப்படி இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எப்படி இருந்தது, ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் எப்படி இருந்தது, ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் எப்படி இருந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து இந்த ஒரு இந்த ஒரு ஸ்க்ரீன்லேயே நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். அது எப்படின்னு சொல்கிறேன். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம இருக்கிறோம். அது என்ன டேட்னா கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ள அப்டேட் தான் இது. ஸோ அப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா இதில் வந்து இப்படி பேக்கில் வரேன். ஸோ அடுத்த பட்டனை கிளிக் பண்ணும்போது ஏழு பத்து இருபத்தி ரெண்டு அந்த டேட்டில் இந்த லொக்கேஷன் எப்படி இருந்தது. ஸோ அதே மாதிரி ஏழு பத்து இருபத்தி ரெண்டில் சார் அதுக்கடுத்து வந்து இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எப்படி இருந்தது. ஸோ அப்போ நம்ம வந்து ஒவ்வொரு இதையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம எந்த லொக்கேஷன் காட்டுறோமோ ஸோ அதோடைய பொசிஷன் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு காட்டுற ஒரு விஷயத்தை தான் புதுசாக வந்து Google Earthல கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து அதில் என்னென்னலாம் கேப்சர் ஆயிருக்கோ அந்த இமேஜஸ் எல்லாத்தையுமே அது வந்து காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ அந்த லொக்கேஷன் கூட உங்களுக்கு வந்து அங்கே டேட்டா இருந்துச்சுன்னா காட்டும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த டேட்டா வந்து காமிக்காது. அல்லது நீங்கள் என்ன செய்யணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ப்ரீவியஸாக பார்த்துக்கலாம். ஓகேவா, அந்த லொக்கேஷன் எப்படி இருந்ததுன்னு பார்த்துக்க முடியும். பட் என்ன அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து அல்லது ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது பர்டிகுலர் இயருக்கு அப்புறம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கரெக்டான டேட்டா வந்து அங்கே வந்து காட்டும், கரெக்டான வியூ வந்து காட்டும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வியூ தான் இது. இப்போ நம்ம ஒரு வீடு கட்டியிருக்கோம் அப்படின்னா நான் வந்து ரெண்டு இந்த இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் நான் கட்டினேன், ரெண்டாயிரத்தி பத்துலேயே கட்டிட்டேனால இனிமேலாம் பொய் சொல்ல முடியாது. ஸோ அதே லொக்கேஷனில் போயிட்டு என்ன பண்ணலாம், அந்த இடத்துல வீடு இருந்துச்சா அப்படிங்கிறத கூட நம்ம கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு வசதியை வந்து இப்போ Google Earthல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் எல்லாருமே இதை கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நான் வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. ஸோ இதே மாதிரி வேற ஒரு லொக்கேஷனை நீங்களும் என்ன செஞ்சுக்கோங்க, ஜஸ்ட் என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணிவிட்டு நம்ம வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் சிஸ்டத்துலையும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு இந்த Google Earth பற்றி ரொம்ப விரிவாக வந்து ஒரு ஃபுல் வீடியோ போட போகிறேன். அதனால் அந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள்.